PTN Cinema தங்களை அன்புடன் வரவேற்கிறது. 1992 தீபாவளிக்கு வெளிவந்த vijayakanth, rajinikanth, kamalhaasan இவங்க திரைப்படங்கள் எல்லாம் தோல்வி அடைஞ்சு மிகப்பெரிய ஒரு நடிகர் ஒரு திரைப்படம் வெற்றி அடைஞ்சிருக்கு. அது என்ன திரைப்படம் என்று தான் நம்ம பார்க்க போகிறோம். குறிப்பாக நல்ல வெற்றியும் கொடுத்துருக்காங்க, நல்ல தோல்வியும் கொடுத்துருக்காங்க. 92 தீபாவளி ஸ்பெஷல் வாகை சூடிய திரைப்படங்கள். தேவர் மகன் 1992 பரதன் இயக்கத்தில் இளையராஜா இசையில் உலகநாயகன் கமலஹாசன், நடிகர் திலகம் சிவாஜி கணேசன், ரேவதி, கௌதமி இவங்கெல்லாம் நடிச்சிருக்கிறாங்க. இவங்களோட பார்த்தீங்கன்னா வடிவேலு மற்றும் பலர் நடிச்சிருக்காங்க. அந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே ஒரு சூப்பரான ஒரு திரைப்படம். அண்ணன் தம்பி கதையை சென்டிமெண்டாக கொண்ட ஒரு சூப்பர் டூப்பர் ஒரு கிட்ட திரையரங்கில் பார்த்தீங்கன்னா 200 நாள் ஓடி மிகப்பெரிய ஒரு வெற்றி திரைப்படமாக தீபாவளி தினத்திலே அதிக வசூல்லே 175 நாள் திரையரங்கில் ஓடிய திரைப்படம் என்பது தேவர் மகன் மட்டும்தான். மற்ற திரைப்படங்களை கம்பேர் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா இந்த திரைப்படம் தான் மிகப்பெரிய ஒரு வெற்றி திரைப்படமாக அமைந்தது. உலகநாயகன் கமலஹாசன் அவர்களை பார்த்தீங்கன்னா ஒரு பகுதியில் பார்த்தீங்கன்னா கௌதமி, அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ரேவதியை மேரேஜ் பண்ணி அதில் நடக்கும் சம்பவங்கள், நாசரோட நடக்கிற கிளைமேக்ஸ் ஃபைட்டாக இருக்கட்டும், படத்தோட லெவலு வேற லெவலில் கொண்டு போயிருப்பார் பரதன் அவர்கள். இந்த திரைப்படம் பட்டி தொட்டியெல்லாம் கலக்கி பாடலும் சூப்பராக அமைந்தது. நீ போற்றி பாரடி பெண்ணே என்கிற தேவர் மகன் என்கிற அளவுக்கு ஒரு அடைக்கலமாக கொண்ட ஒரு சூப்பர் ஹிட் திரைப்படமாக அமைந்தது. பட்டி தொட்டியெல்லாம் கலக்கி தீபாவளி தினத்தை பட்டாசு வெடிச்சு ரசிகர்கள் கொண்டாடிய உலகநாயகன் படத்தோட தரம் குறையாம அந்த 92 வெற்றி கொடுத்த மிகப்பெரிய திரைப்படங்கள்லே இந்த தேவர் மகன் திரைப்படம் தான் மிகப்பெரிய ஒரு வெற்றி திரைப்படமாக அமைந்தது. நல்ல ஒரு வசூலும் கொடுத்திருக்கு, தரமான ஒரு சம்பவங்கள், கலெக்ஷனையும் பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு கலெக்ஷன். பட்டி தொட்டியெல்லாம் கலக்கி உலகநாயகன் கெட்டப் அந்த மீசை, அந்த தோரணையான அந்த பங்கு விட்டுருக்கெல்லாம் கட் பண்ணி ஒவ்வொரு சீனுக்கும் டிஃப்ரெண்ட்டாக காமிச்சிருப்பாங்க. உலகநாயகன் அவர்களோட நடிப்பும் மற்றும் நடிகர் திலகம் சிவாஜி கணேசனோட நடிப்பும் இந்த திரைப்படம் கலந்து மிகப்பெரிய ஒரு வெற்றி திரைப்படமாக அமைந்தது. அதனைத் தொடர்ந்து ஒரு பிளாக் பாஸ்டர் கொடுத்த திரைப்படம் தான் திருமதி பழனிசாமி. ஆர் சுந்தரராஜன் இயக்கத்தில் இளையராஜா இசையில் சுகன்யா, சத்யராஜ், நாஜர் போன்ற பலர் நடிச்சிருப்பாங்க. கவுண்டமணி சூப்பரான ஒரு கதைகளும் கொண்ட டீச்சராக சோனியா அவங்க நடிச்சிருப்பாங்க. அதில் அவங்கள நிறைய பிரச்சனைகள் வில்லங்கள் பண்ணுவாங்க. சத்யராஜ் வந்து அவங்கள காப்பாற்றி அவங்கள திருமணம் பண்ணுவாங்க. அதில் நடக்கும் பிரச்சனைகளை மையமாக எடுக்கப்பட்ட ஒரு சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட்டு. திரையரங்கில் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 130 நாள் திரையரங்கில் ஓடி நல்ல ஒரு கலெக்ஷன் பிளாக் பாஸ்டர் வெற்றியை கொடுத்த ஒரு ஹிட்டு திரைப்படமாக அமைந்தது. இந்த திரைப்படத்தில் இருக்க பாடலும் சரி, ஃபைட்டும் சரி, படம் ஒரு தரமான ஒரு திரைப்படம். சத்யராஜ் அவர்களை பொறுத்த வரைக்குமே நல்ல திரைப்படங்களை நிறைய கொடுத்துருக்கிறாரு. அதில் இந்த தீபாவளி தினத்தில் பார்த்தீங்கன்னா 92 சூப்பரான திருமதி பழனிசாமி என்ற கதாபாத்திரம் திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே நக்கல் நையாண்டி கவுண்டமணி அவர்கள் இந்த திரைப்படத்தில் குறைச்சலே கிடையாது. சத்யராஜும் கவுண்டமணியும் சேர்ந்துட்டாங்கன்னே அந்த படம் கலகலப்பான வெற்றி திரைப்படமாக தான் அமையும். அதுபோல் திருமதி பழனிசாமி திரைப்படத்தில் இணைஞ்சு நடிச்சிருப்பாரு. சுகன்யாவோட கவுண்டமணி பண்ணும் நக்கல் நையாண்டி சத்யராஜ், இதில் இருக்க பாடல் எல்லா பாடலுமே சூப்பராக இருக்கும். படமும் பார்த்தீங்கன்னா வேற லெவலில் கொண்டு போய் நிறுத்தி அந்த தீபாவளி தினத்திலிருந்து ஒரு பிளாக் பஸ்டர் ஹிட்டு திரைப்படமாக இந்த திரைப்படம் அமைந்தது. உலகநாயகன் கமலஹாசனுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா திருமதி பழனிசாமி சத்யராஜ் அவங்களோட திரைப்படம் தான் மிகப்பெரிய ஒரு வெற்றி திரைப்படமாக இருந்தது. அதனை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இளையதிலகம் பிரபு அவர்களின் செந்தமிழ் பாட்டு. செந்தமிழ் பாட்டு திரைப்படத்தோட இயக்குனர் பார்த்தீங்கன்னா பி வாசு, இளையராஜா இசையில சுகன்யா, கஸ்தூரி, இளையதிலகம் பிரபு மற்றும் சுஜாதா போன்ற பலர் நடிச்சிருப்பாங்க. படம் சூப்பரான ஒரு திரைப்படங்க. இந்த திரைப்படத்தில் இருக்க பாடலும் சூப்பராக அமைஞ்சிருக்கும். கிட்டத்தட்ட ஒரு சின்னத்தம்பி கான்செப்டில் இருந்திருந்தாலும் இந்த திரைப்படத்தோட கதைகளங்கள் வேற மாதிரி இருக்கும். திரும்பியும் இதே மாதிரி தான் பிரபுவை பொறுத்த வரைக்கும் ஒரு கதாபாத்திரத்தை கரெக்டாக நடிக்கக்கூடிய ஒரு குழந்தை மனம் படைத்தவராக இருப்பார். செந்தமிழ் பாட்டில் இருக்க பாடல் எல்லாமே சூப்பராக ஒரு ஹிட்டு கொடுத்தது. படமும் வேற லெவலில். கஸ்தூரியை திருமணம் பண்ணுவா சுகனியாவான்னு பார்க்கும்போது ரெண்டு பேரும் கம்பேர் பண்ணி ரெண்டு பேரும் லவ் இருக்கும். இருந்தாலும் அவங்க ரெண்டு பேரும் ஒன்று சேர மாட்டாங்க, சுகனியா தான். அந்த அளவுக்கு ஒரு தரமான ஒரு திரைப்படம். காஷாகான் அவர்கள் வில்லனாக நடிச்சிருப்பார். ஒரு வேலித்தனமாக வில்லனாக இருந்திருந்தாலும் ஆனால் ஒரு முரட்டுத்தனமான வில்லன் பிரபு அவர்களை பார்த்தீங்கன்னா ஒரு வேலித்தனமாக ஃபைட்ஸ் அண்ட் கிளைமேக்ஸில் பார்த்தீங்கன்னா தாறுமாறாக பண்ணியிருப்பார். பிரபுவோட ஃபைட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு கட்டுமுட்டுமான ஃபைட்டாக இருக்கும். ஃபைட்டில் ஒரு நல்ல லெக் ஃபைட் அடிக்கிற அளவுக்கு கேப்டன் மாதிரி இவரும் அடிக்கக்கூடிய ஒரு தரமான ஒரு நடிகர். ஆள் நல்ல உடம்பு இருந்திருந்தாலும் ஃபைட் சீனை சூப்பராக பண்ணக்கூடிய செந்தமிழ் பாட்டு. படம் பார்த்தீங்கன்னா 125 நாள் திரையரங்கில் ஓடி வெற்றி வாகை சூடியது. பிளாக் பஸ்டர் சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட்டு கொடுத்தது. திரையரங்கும் ரசிகர் மத்தியிலும் நல்ல ஒரு வரவேற்பு கொடுத்து பாக்ஸ் ஆஃபீஸில் நல்ல ஒரு கலெக்ஷன் கொடுத்த ஒரு சூப்பர் ஹிட் திரைப்படமாக அமைந்தது. படத்தோட காமெடியும் சரி, படத்தோட வெற்றியும் சரி, அந்த அளவுக்கு பிரமாதமான ஒரு வெற்றி கொடுத்த திரைப்படமாக அமைந்தது. அதனைத் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா நடிகர் பாக்கியராஜ் அவர் இயக்கத்தில் வந்த திரைப்படம் தான் ராசுக்குட்டி. இந்த திரைப்படத்திற்கு இளையராஜா அவர்கள் மற்றும் இந்த திரைப்படத்தில் ஐஸ்வர்யா போன்ற பலர் நடிச்சிருப்பாங்க. ராசுக்குட்டி கதாபாத்திரத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு தோரணையாக போவார். இந்த திரைப்படமும் பார்த்தீங்கன்னா பாடல் சூப்பராக அமைஞ்சிருக்கும். இந்த திரைப்படத்தில் இருக்க பாடல் எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு வெற்றி. அந்த சமயத்தில் 92 தீபாவளிக்கு வந்த திரைப்படங்களிலே வெற்றி வாகை சூடி பிளாக் பஸ்டர் ஹிட்டு கொடுத்த திரைப்படங்கள் சொல்லும்போது பார்த்தீங்கன்னா ராசுக்குட்டி திரைப்படம் ஒரு தரமான திரைப்படம். இந்த திரைப்படத்தில் இருக்க பாடல் எல்லாமே வேற லெவலில் ஒரு ஹிட்டு கொடுத்தது. அதான் படத்தோட ஒரு வெற்றியை நிர்ணயித்தது. படத்தில் பார்த்தீங்கன்னா காமெடிக்கு பஞ்சமே இருக்காது. பாக்கியராஜ் அவர்கள் திரைப்படத்தை பொறுத்த வரைக்கும் குடும்பங்களாக பார்க்கக்கூடிய ஒரு குடும்பங்கள் கொண்டாடும் ஒரு தரமான ஒரு திரைப்படமாக ராசுக்குட்டி திரைப்படம் அமைந்தது. பட்டி தொட்டியெல்லாம் கமலக்கி ரசிகர் மத்தியிலும் மக்கள் மத்தியிலும் நல்ல ஒரு ஆதரவு பெற்று அந்த தீபாவளி தினத்திலிருந்து பட்டாசு வெடிகளாக கொளுத்தப்பட்டு நல்ல ஒரு வசூலை கொடுத்த ஒரு சூப்பர் திரைப்படம். அவரோட கெட்டப்லாம் பார்த்தீங்கன்னா அந்த வேஷ்டி சட்டை, அந்த கர்ச்சிப்பை களத்தில் மாட்டிக்கிட்டு வர சீனு, ஒவ்வொரு சீனும் படத்தில் வேற லெவலில் கொண்டு போயிருப்பாங்க. படத்தோட கான்செப்ட் சூப்பராக இருக்கும். ஆனால் படத்தோட ஐஸ்வர்யா அவர்களை பொறுத்த வரைக்கும் லவ் பண்ணி திருமணம் பண்ணணும். அதில் இவர் நடக்கிற ஒரு படிக்க தெரியாத ஒரு இதாக இருப்பார். இருந்தாலும் பணபலம் இருந்தாலும் மிகப்பெரிய ஒரு வெற்றி பலமாக இந்த திரைப்படத்தை கொடுத்திருக்கிறாரு. 92 தீபாவளியில சக்கப்போடு போட்ட திரைப்படங்களிலே ராசுகுட்டி திரைப்படமும் நல்ல ஒரு வெற்றி திரைப்படமாக அமைந்தது. மற்றவங்க மத்தியில் பார்த்தீங்கன்னா இவரும் ஒரு நிலைநிறுத்தி 92 ஒரு வெற்றியாக கொண்டு வந்த திரைப்படம் என்பதே ராசுகுட்டி திரைப்படம். தீபாவளியில் பட்டாசு வெடித்து கொண்டாடிய ராசுகுட்டி மிகப்பெரிய ஒரு வெற்றி, நல்ல ஒரு கலெக்ஷன் திரைப்படமாக அமைந்தது. அதனைத் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களின் பாண்டியன், SP Muthuraman இயக்கத்தில் இளையராஜா இசையில் வந்த திரைப்படத்தில் குஷ்பு மற்றும் பலர் நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படத்தை பொறுத்தவரைக்கும் ஒரு தரமான போலீஸ் கதாபாத்திரத்தில் நடிச்சிருப்பாரு. படத்தோட கதைகளம் என்பது தன்னோட அக்கா சென்டிமெண்ட் எல்லாம் கலந்து ஒரு கலவையாக எடுக்கப்பட்ட ஒரு திரைப்படம் தான். படம் பார்க்கறதுக்கு கான்செப்ட் சூப்பராக தான் இருக்கும். ஆனால் படத்தை பொறுத்த வரைக்கும் ஜனகராஜ் மற்றும் பலர் நடிச்சிருந்தாலும் இந்த திரைப்படம் ஒரு விறுவிறுப்பான போலீஸ் கதாபாத்திரம். இவங்களை கொன்னவங்களை யாரு யார் இதில் அவங்க தப்பு பண்ணாங்கன்னு கண்டுபிடிக்கிறது அவரோட இது. தன்னோட அக்காவே அந்த இதில் இருப்பாங்க. போலீஸ் அதிகாரியாக இருந்தும் தப்பு பண்ணியிருக்காங்கன்னு சில விஷயங்களை இது பண்ணுவாங்க.
பாடலும் சூப்பராக அமைஞ்சிருக்கும். இந்த படத்தில் ஒவ்வொரு பாடலும் நல்லா அமைஞ்சிருக்கும். ஆனால் இந்த திரைப்படம் பொறுத்த வரைக்குமே ஒரு வெற்றி படம் இல்லை, தோல்வி படம் தான் சொல்கிறாங்க. ஆனால் தேட்டரில் 100 நாள் ஓட்டிட்டாங்கப்பா. கரெக்டாக தேட்டரில் இந்த திரைப்படத்தை 100 நாள் ஓட்டி ஒரு அளவு பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷனை கொடுத்து சராசரியாக சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களுக்கு ஒரு வெற்றி வாகை சூடிய திரைப்படமாக 92ல் இந்த திரைப்படமும் அமைஞ்சது. ஏன்னா தோல்வியின் தான் அடிப்படையில் நம்ம இந்த திரைப்படத்தை கருதப்படுகிறது. படத்தோட கதைகள், படத்தோட உட்கர்கள் எல்லாமே படமும் பாடலும் குஷ்பு கதாபாத்திரமும் படமும் வேற லெவலில் கொண்டு போய் நிறுத்தி 92ல் இந்த திரைப்படத்தை ஓரளவு ஒரு நார்மலான ஒரு ஆவரேஜான திரைப்படம் தான் சொல்ல முடியும். படும் தோல்வின்னு சொல்ல முடியாது, வெற்றின்னு சொல்ல முடியாது. ரெண்டுக்கும் நடுவில் அமைந்த ஒரு திரைப்படம் தான் பாண்டியன் திரைப்படம் அமைந்தது. அதனால தான் அந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே லாஸ்ட் இடத்துக்கு நம்ம கொண்டு வந்து கொடுத்துருக்குறோம். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா பாண்டியன் திரைப்படம் திரையரங்கில் 100 நாள் ஓடி ஒரு சராசரியான ஒரு ஆவரேஜான ஒரு வெற்றியை கொடுத்தது. கலெக்ஷனும் ஒரு நார்மலான கலெக்ஷன் கொடுத்த திரைப்படம் தான். எப்படியா 100 நாள் திரைப்படத்தை ஓட்டி தானே ஆகணும் அப்படிங்கிற சில கருத்துக்கள் இருக்கிறது. இருந்தாலும் படம் ஒரு ஆவரேஜான திரைப்படமாக பாண்டியன் திரைப்படம் அமைந்தது. அதனைத் தொடர்ந்து கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் காவிய தலைவன் கே எஸ் கோபாலகிருஷ்ணன் இயக்கத்தில் வெளிவந்தது. இந்த திரைப்படத்தில் கேப்டன் விஜயகாந்த் மற்றும் பானுப்பிரியா பொறுத்த வரைக்குமே 2 வேடத்தில் நடிச்சிருப்பாங்க. எம் என் நம்பியார் மற்றும் இதை பொறுத்த வரைக்குமே நம்ம மனோரமா ஆட்சியெல்லாம் நடிச்சிருப்பாங்க. படம் ஒரு சூப்பரான ஒரு படம், ஒரு குடும்ப கதாபாத்திரம் கொண்ட ஒரு சூப்பர் திரைப்படம். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இந்த கதாபாத்திர வசனமும் சரி, இந்த படத்தோட ஒரு வெற்றியும் சரி, சூப்பரான ஒரு இது. இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா திரையரங்கு ரசிகர் மட்டும் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இந்த திரைப்படமும் 100 நாள் ஓடி இருக்குது. ஆனால் இந்த திரைப்படம் ஒரு தோல்வியாக தான் அமைஞ்சது. 100 நாளில் ஒரு 80-90 நாள் தான் அந்த திரைப்படம் திரையரங்கில் ஓடி இருக்கு. சென்னை மினிப்பிரியா மற்றும் சினிப்பிரியா போன்ற படங்கள், நடராஜன் போன்ற பல இடங்களில் இந்த திரைப்படம் ஓடி இருக்கு. கிட்டத்தட்ட ஒரு 75 நாள் திரையரங்கில் ஓடி ஒரு நார்மலான ஒரு பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷன் கொடுத்த திரைப்படமாக தான் காவிய தலைவன் அமைந்தது. இந்த திரைப்படத்தில் கேப்டன் விஜயகாந்த் அவரோட வசனமாக இருக்கட்டும், மற்றபடி அவரோட ஸ்பீச் எல்லாமே வேற லெவலில் கொண்டு போய் நிறுத்தியிருப்பார். இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா பட்டி தொட்டியெல்லாம் பாடலும் சரி, படமும் ஓரளவு ஒரு ஆவரேஜான திரைப்படம் தான். தோல்வின்னு சொல்ல முடியாது, இந்த திரைப்படம் வெற்றின்னு சொல்ல முடியாது. ரெண்டுக்கும் நடுவில் தான் பாண்டியன் திரைப்படத்திற்கு எந்த ஒரு இது இருக்குதோ அதே போல தான் காவிய தலைவன். இந்த திரைப்படமும் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா படும் தோல்வி திரைப்படம், பிளாப் அண்டர் பிளாப்பும்பாங்க. அப்படிலாம் ஒன்றும் இல்லை, ஓரளவு ஆவரேஜான திரைப்படமாக தான் காவிய தலைவன் திரைப்படம் அமைந்தது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், 1992ல் கமலஹாசன் மற்றும் ரஜினிகாந்த், விஜயகாந்த் இவங்களை அடிப்படையை தாண்டி வெற்றி கொடுத்த நடிகர்களை தான் நம்ம பார்த்தோம். அதில் பார்த்தீங்கன்னா சத்யராஜ் மற்றும் பிரபு இவங்கெல்லாம் நல்லா வெற்றி கொடுத்துருக்காங்க. பாக்யராஜ். இதில் ரஜினிக்கும் கேப்டனுக்கு தான் தோல்வி திரைப்படமாக அமைந்தது தீபாவளி தினத்தன்று 92. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பிடிச்சிருந்தா தயார் பண்ணுங்க. நெக்ஸ்ட்.